அமாவாசை அன்னைக்கு நடத்துகிற வேள்வி பூஜை எப்படி இருக்கும், என்னெல்லாம் செய்வாங்க, அதில் போய் கலந்துக்கிட்டால் என்னென்ன பயன்கள் கிடைக்கும், எந்த இடத்துல அது நடக்கும், யாரெல்லாம் வருவாங்க, என்னென்ன செய்வாங்க அப்படின்றது இந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நாங்கள் இன்றைக்கி சித்தாமூரில் இருக்கிற இந்த ஐம்பது அரசி கோவிலுக்கு தான் வந்திருந்தோம். இங்கே அமாவாசை வேள்வி பூஜை நடந்துகிட்ருக்கு. டாக்டர் சிவா ஐயா தான் வந்து இந்த யாகத்தை செஞ்சிட்ருக்கிறாரு, இந்த பூஜையை செஞ்சிட்ருக்காரு. நானும் என் மகளும் வந்து இதில் கலந்துக்கிட்டோம். அந்த வேள்வி பூஜையை பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு அற்புதமாக இருந்தது. அந்த தீ சுடர் எங்கள் மேலே படும்போது நல்ல ஒரு குட் வைப்ரேஷன், பரவாயில்ல நல்லா சூப்பரான பிளேஸ்க்கு தான் வந்திருக்கிறோம் அப்படின்ற ஒரு ஃபீல் நல்லாவே கிடச்சிது. இங்கே அமாவாசை அன்னைக்கு இந்த திருஷ்டி சுற்றி போடுறது அப்படின்லாம் செய்வோம் இல்லைங்களா வீட்டில், அது இந்த பூஜையில் நடந்தது. நானும் லைனில் நின்று போய் எல்லாரும் கூடவும் நிற்கிற மாதிரி நின்று லைனில் போயிட்டு நான் அதை வாங்கினேன். காஞ்ச மிளகாய் கொடுத்தாங்க. அது எனக்கும் என் பிள்ளைக்கும் சேர்த்து தலையை சுற்றி அந்த வேள்வி பூஜையில் போட்டுட்டு இந்த சுடர் என் மேலே பட்டோன்னே அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. உள்ளே போனால் இந்த வாழை மரம் வச்சுருந்தாங்க. அதை வெட்டி தான் இந்த பூஜையை ஸ்டார்ட் பண்ணுவாங்களாம். இவங்க தான் ஐம்பது அரசி. சாமியை பார்க்கும் போதே ஒரு நல்ல ஒரு குட் வைப்ரேஷன் வருது இல்லைங்க. எனக்கும் அப்படி தான் இருந்தது. ரொம்ப மன அமைதியாக இருந்தது. இன்றைக்கே நான் முடிவு பண்ணிட்டேன், எல்லா பௌர்ணமிக்கும் எல்லா அமாவாசைக்கும் கண்டிப்பாக இங்கே வந்து இந்த பூஜையில் கலந்துக்கணும், அது இந்த வேள்வி பூஜையில் கண்டிப்பாக கலந்தே ஆகணும், குடும்பத்தில் இருக்கிறவங்களே கூட்டிகிட்டு வரணும் அப்படின்ட்டு. இந்த சாமிக்கு வெளியில் வேள்வி பூஜை நடந்தது இல்லைங்களா, இப்போ உள்ளே வந்து சிம்பிளாக ஒரு பூஜை பண்ண போகிறாரு. இங்கே எல்லா தெய்வங்களும் இருக்குங்க. இங்கே பாருங்கள், ஐயா பூஜையை ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. முதல்ல வந்து குங்குமத்தாலையும் மஞ்சளாலையும் விபூதியை கொண்டும் எல்லா பூஜையும் அர்ச்சனையும் வந்து செய்ய ஆரம்பித்தார். ஒவ்வொரு கடவுள் பேரை சொல்லியும் அங்கே வந்து ஐம்பது அரசிக்கு ரொம்ப சிறப்பு அம்சமாகவே அந்த பூஜையை அவர் நடத்தி முடித்தார். சாமிக்கான அர்ச்சனை முடிஞ்ச உடனே இருந்த ஒவ்வொரு கடவுளையும் தொட்டு கும்பிட்டு வணங்கிட்டு வந்து அகத்தியரும் அங்கே இருந்தார். நம்ம தமிழ் கடவுள் முருகரும் இருக்கிறாரு. எவ்வளோ அழகாக இருக்கார் பாருங்க. தவில் வாசிச்சுட்டு அந்த சத்தம் அவ்வளோப்பா சூப்பராக இருந்ததுங்க. பிரம்மா, சிவன், விஷ்ணு அழகாக அந்த உருவத்தை வழிபாடோட வழிபாடு செய்கிறதுக்கு அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தாங்க. இந்த வீடியோ மிஸ் பண்ணாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ப்ளசண்ட்டாகவே ஃபீல் பண்ணுவீங்க. இந்த இடத்துக்கு வரணும்னு கண்டிப்பாக நீங்கள் யோசிப்பீங்க. உள்ளே இருக்கிற அந்த ஒரு வைப்ரேஷன் கண்டிப்பாக உங்களுக்கும் கிடைக்கணும், இந்த சாமியோட ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னுட்டு உங்களோட சேர்ந்து நானும் வேண்டிக்கிறேன்.